வணக்கம் நண்பர்களே. மிக சிறிய வயதில் கதாநாயகிகளாக ஆன நடிகைகளை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கதாநாயகர்களை பொறுத்த வரைக்கும் அறிமுகமாகும்போது ஓரளவு ஏஜுக்கு அப்புறம் தான் அறிமுகமாகறாங்க. ஆனால் கதாநாயகிகள்ங்கும்போது வந்து ரொம்ப சின்ன வயசுலேயே அறிமுகமாகிடுறாங்க. அப்படி அறிமுகமான கதாநாயகிகள் யாரெல்லாங்கிறத பார்க்கலாம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிற நடிகை ரம்பா. இவங்க தனது 13வது வயதில் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. அந்த படம் ஒரு மலையாள படம். படம் பேர் சர்க்கம். இந்த படத்தில் வினீத், மனோஜ் கே ஜெயன், நெடுமுடி வேணு இவங்கெல்லாம் நடிச்சிருந்தாங்க. அடுத்த நடிகை ஸ்ரீதேவி. இவங்க தனது 14வது வயதிலேயே கதாநாயகி ஆகிட்டாங்க. அவங்க கதாநாயகியான படம் வந்து 16 வயது நிலை. அவங்க குழந்தை நட்சத்திரமாகவே நிறைய படங்களை நடித்தா கூட கதாநாயகியானது 16 வயது நிலை தான். இவங்களை பாரதி ராஜா கதாநாயகி அறிமுகப்படுத்தியிருந்தார்.
செந்தூரப்பூவே என் மன்னன் எங்கே?
அடுத்த நடிகை சோபனா. இவங்க தனது 14வது வயதில் கதாநாயகி அறிமுகமாயிருக்காங்க. மலையாளத்தில் பாலச்சந்திர மேனன் டைரக்ட் பண்ண ஒரு படத்தில் கதாநாயகி அறிமுகமானாங்க 1984இல். அதே வருஷத்தில் எனக்குள் ஒருவன் தமிழ் படத்தில் கமல் ஜோடியாக ஹீரோயினாக அறிமுகமானாங்க. எனக்குள் ஒருவன் எஸ்பி முத்துராமன் இயக்கத்தில் 1984இல் ரிலீஸ் ஆச்சு.
வரலைனாலும் பரவாயில்ல, 50% ட்ரை பண்ணேன். இது என்ன சிரிப்பு? விடாதே அடி. அது பள்ளி சட்டை காணிக்கி.
அடுத்து மறைந்த முன்னாள் முதல்வர் செல்வி jeyalalitha அவர்கள் தனது 15வது வயதில் வெண்ணிறாடை அப்படிங்கிற படத்தில் ஸ்ரீதர் இயக்கத்தில் கதாநாயகி அறிமுகமானாங்க. இந்த படத்தில் ஜெய் கணேஷ் ஹீரோ நடிச்சிருந்தாங்க. வெண்ணிறாடை நிர்மலாவும் இந்த படத்தில் அறிமுகமாயிருந்தாங்க. இந்த படத்துக்கு அப்புறம் ஆயிரத்தில் ஒருவன் படத்துலையும் ஹீரோயினாக செல்வி jeyalalitha நடிச்சிருந்தாங்க.
மாற்றமோ அதிர்ச்சியோ ஏற்பட்டா அப்படி ஏற்படக்கூடாதுன்னு என்ன டாக்டர் இந்த ஊர்ல தான் இருக்காரு. நான் நினைக்கிற மாதிரி என் கல்யாணம்.
அடுத்து ராதா, நடிகை ராதா அவர்கள். இவர் தனது 15வது வயதில் ஹீரோயின் அறிமுகமானாங்க. ஹீரோயினாக அறிமுகமான படம் அலைகள் ஓய்வதில்லை, பாரதி ராஜா இயக்கத்தில் வெளிவந்த படம். இந்த படம் 1981இல் ரிலீஸ் ஆகிட்டு.
ச்சே, ச்சே, ச்சே. குழந்தை முத முதல்ல பாடம் கத்துக்க வந்திருக்கா, ஏன்டா இப்படி அழும்பு பண்ணி?
அடுத்த நடிகை ரேவதி. இவர் தனது 15வது வயதில் மண் வாசனை அப்படிங்கிற படத்தின் மூலமாக இயக்குனர் பாரதி ராஜா மூலமாக அறிமுகமானாங்க. இந்த படத்தில் பாண்டியன், விஜயன், காந்திமதி எல்லாம் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசை இளையராஜா. இந்த படம் 1983ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆச்சு.
மல்லிகை மொட்டு பூத்துருச்சு வெக்கத்தை விட்டு ஆத்துக்குள்ள நேத்து.
அடுத்த நடிகை ராதிகா. இவங்க தனது 16வது வயதில் ஹீரோயினாக அறிமுகமானாங்க. இவங்க ஹீரோயினாக அறிமுகமான படம் கிழக்கே போகும் ரயில். இந்த படத்தின் இயக்குனர் பாரதி ராஜா. இந்த படத்தில் ராதிகா கூட சுதாகர் ஹீரோவாக நடிச்சிருப்பார். இளையராஜா இசையமைச்சிருப்பார். ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின படம் இது.
பூத்தாச்சு, பொண்ணுக்கு சேதியும் வந்தாச்சு, காவேரி பாவேரி போல பொங்குற மனசு பாடாதோ.
அடுத்த நடிகை மீனா. இவங்க தனது 15வது வயதில் ஹீரோயின் அறிமுகமானாங்க. ஹீரோயின் அறிமுகமான படம் என் ராசாவின் மனசில். இந்த படத்தில் ராஜ்கிரண், கவுண்டமணி, செந்தில், வடிவேலு எல்லோரும் நடிச்சிருந்தாங்க. இந்த படத்தின் இசை இளையராஜா. இந்த படம் 1991ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆகி பெரிய அளவில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின படம் அது. அடுத்த நடிகை ரம்யா கிருஷ்ணன். இவங்க தனது 14வது வயதில் வெள்ளை மனசு அப்படிங்கிற படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. ஹீரோயின் அறிமுகமானாங்க. இந்த படத்தில் ஒய்ஜி மகேந்திரனோட ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. இந்த படம் ரிலீஸ் ஆன வருஷம் 1985. அடுத்த நடிகை துளசி. இவங்க நடிகை ராதாவின் மகள். இவங்க தனது 16வது வயதில் கடல் அப்படிங்கிற படத்தின் மூலமாக அறிமுகமானாங்க. இந்த படம் வெளியான ஆண்டு 2013. இந்த படத்தை இயக்கியவர் மணிரத்னம், இசை ஏ.ஆர். ரகுமான்.
கரையில குளிக்கும் பறவை போதுமே.
இதுபோல் சினிமா செய்திகளுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம ஷேர் பண்ணுற அத்தனை வீடியோ உங்களை வந்து சேரும்.